Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தற்போது ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஏப்ரல் மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய தெய்வீகமான விஷயங்கள் வந்து நடக்கும். அதில் ஒரு தெய்வீகமான விஷயமானது தற்போது நடந்திருக்கு. அது என்னன்னா, ஏப்ரலுடைய 6ஆம் தேதி ராம நவம திதியானது வந்தது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் பங்குனியுடைய 23ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த பங்குனி ஞாயிற்றுக்கிழமை நவமியானது வளர்பிறையில் வந்தது. இந்த நவமி வளர்பிறையில தான் ஸ்ரீராமர் அவதரித்தார். அதனால் அவர் அவதரித்த இந்த நாள் ஸ்ரீராம நவமியாக பெருமாள் பக்தர்களால் கொண்டாடப்படும். இந்த ஸ்ரீராம நவமிக்கு பிறகு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய தோஷங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அதில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த ஸ்ரீராம நவமிக்கு பிறகு இனி என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சு இந்த தலையெழுத்து மாறுவதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கேற்ப நடந்து பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அதனால் ஒரு 10 நிமிஷம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்பம் தரக்கூடிய இந்த ராம நவமியுடைய வரலாறை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ராம நவமியில் கிரகதோஷம் ஏற்படுவதற்கு காரணம் என்னங்கிறது இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ராம நவமியுடைய வரலாறு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ராம நவமியுடைய வரலாறை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பங்குனி மாதத்தில் நவம திதியில் கோசோலைக்கு ஒரு ஆண்மகன் பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையே உலக அறத்தால் ஆள வந்த இந்த ராமபிரான். ஆக்சுவலி திருமாலுடைய அவதாரங்களில் சிறப்பு மிக்கதாகவும் மிகவும் அறநிறைந்ததாகவும் இருப்பது ராம அவதாரம். மனிதன் நிதிமுறைகள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுக்க நியதிகள் மற்றும் ஆன்மீக லட்சியங்கள் குறித்து உறுதியான கொள்கையோடு விளங்க வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதற்காக மண்ணில் அவதரித்தார் ஸ்ரீராமர். அவர் அவதரித்த நாள்தான் ராமநவமி என்று ஒவ்வொரு பங்குனி மாதம் வளர்பிறை நவமி அன்னைக்கு கொண்டாடப்படுது.
ஆக்சுவலி அயோத்தியை ஆட்சி செய்து வந்த தசரதன் என்ற மன்னன் சக்கரவர்த்தி, அவருக்கு கோசோலை, சுமித்ரை, கையை என 3 மனைவிகள் இருந்தாங்க. உலகமெங்கும் ஒற்றி கொடிய நாட்டிய தசரனுக்கு நாட்டையாள ஒரு வாரிசு இல்லாதது பெரும் கவலையை தந்தது. இது குறித்து தனது குலகுருவான வசிஷ்டரிடம் கூறி வருத்தப்பட்டிருக்கிறார். வசிஷ்டருடைய ஆலோசனைப்படி புத்திர பாக்கியத்திற்கான யாகத்தை நடத்தினார். அந்த யாகத்தில் தோன்றிய யாட்சன் பிரசாதம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை தசரனிடம் கொடுத்தான். அதனை தனது 3 மனைவிகளுக்கும் கொடுத்தார் தசரதன். அதன் பயனாக அவர்கள் மூவரும் கர்ப்பம் தரித்தனர். பங்குனி மாத நவம திதியில கோசோலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையே உலக அறத்தால் ஆள வந்த ராமபிரான். கோசோலையை தொடர்ந்து கையிருக்கு பாரதனும் சுமித்ரைக்கு லக்ஷ்மணன், சத்ருகுணன் ஆகியோரும் பிறந்தனர். வளர்த்த காலத்திலேயே ராமர் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். விஸ்வாமித்திரிடம் காட்டிற்கு சென்று தாடகை என்ற அரக்கையை வதம் செய்தார். பின்னர் மிதிலை நகரில் ஜனகருடைய அரண்மனைக்கு சென்று பரமேஸ்வரருடைய வில்லையே உடைத்தார். இந்த மாதிரி பல அற்புதங்களை செய்தார். இதற்கிடையில கைகேயின் வரத்தால் காட்டிற்கு செல்ல வேண்டிய நிலை ராமருக்கு ஏற்பட்டது. அவரோடு சீதையும் லக்ஷ்மணனும் சென்றனர். காட்டில் சென்றபோது அவருடைய பாதம் பட்டு பல ஆண்டுகளாக கல்லாக கிடந்த அகலிகை பெண்ணாக உருமாறினாள். இதற்கிடையில் சீதையை ராவணன் கூர்ந்து கவர்ந்து சென்றான். அவனை தேடுவதற்காக சுக்ரீவன், அனுமன் ஆகியோருடைய உதவியை நாடினார். கடல் நடுவில் பாலம் அமைத்து இலங்கை சென்று ராவணோடு போரிட்டு அவனை வலித்தார். சீதையை மீட்டார். பின்னர் 14 ஆண்டுகள் வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பி அரச பட்டத்தை ஏற்றார். ஸோ இதுதான் ராமருடைய பிறப்பு வரலாறு. ராமனை காட்டிலும் ராமநாமமே உயர்ந்தது என்பார்கள் ஆன்மீக பெரியோர்கள். ராமநாமத்தை உச்சரித்தால் ராமனுடைய ஆசியோடு அவருடைய பக்தனான அனுமனுடைய ஆசியும் பெற முடியும். ஸோ ராமநவமி அந்த அளவுக்கு சிறப்பான நாள். ஸோ ராமநவமி முடிந்தாலும் ராமநவமியினால் ஏற்பட்ட கிரக தோஷங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலனை நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ராம நவமியுடைய ஆட்டம் மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய சிம்ம ராசினியர்களுக்கு கல்வியில் மிகுந்த ஈடுபாடு காட்டணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு கல்வியில் மிகுந்த ஈடுபாடு காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியை சூட முடியும். இல்லைனா வெற்றி சூடுவது ரொம்ப கஷ்டம். அப்புறம் பெற்றோர்களுடைய ஆதரவு தொடர்ந்து நல்ல விதமாக உங்களுக்கு இருக்கும். அதனால் வெளி விளையாட்டுகளில் ஈடுபற்றி வெற்றி அடைவது ஈஸியாக இருக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவு இல்லாமல் வெளி விளையாட்டுகளில் ஈடுபட முடியாது. பெற்றோர்களுடைய ஆதரவு தொடர்ந்து நல்ல விதமாக இருக்கக்கூடிய இந்த டைம் உங்களுடைய விளையாட்டில் உங்களுக்கு சாதிக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது சிம்ம ராசிக்காரங்க மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் பெண்மணிகளாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ராம நவமியை தொடர்ந்து உங்களுக்கு குழந்தைகளால் சந்தோஷமானது அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் கணவரோடு ஒற்றுமை நன்றாகவே உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர் வந்து புகழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் புத்தாடை அணிகலன்களை வாங்குறதாக இருந்தால் இந்த டைம் வாங்கலாம். உங்களுக்கு தேவைப்படக்கூடியதை இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஒரு பொருள் வாங்குறதுல கூட நேரம் காலலாக இருக்குது. நேரம் நல்லா இருந்தால் அந்த பொருள் வாங்கினா மகிழ்ச்சி இருக்கும். நேரம் நல்லா இல்லைன்னா அந்த ஒரு பொருள் வீட்டுக்கு வரும்போதே மகிழ்ச்சி இருக்காது. இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அதனால் புத்தாடை அணிகலன்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கி மகிழலாம். இது பெண்மணிகள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த ராமநவமியுடைய ஆட்டம் உங்களுக்கு சுமாரான வாய்ப்புகளை பெறுவீங்க என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த டைம் தான் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ரசிகர்களுடைய ஆதரவு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த டைம் நீங்கள் புகழை தக்க வைத்துக்கொள்ள சிறிய சிறிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். புகழுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறிக்கிட்டே போகும். அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். புகழ் மாறாமல் இருக்க என்ன பண்ணணும்னா சிறிய சிறிய முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்படி நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா மட்டும்தான் உங்களோட முயற்சிகளுக்கேற்ப உங்களுடைய புகழை தக்க வைத்து கொள்ள முடியும். ஸோ இது சிம்மராசி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதுக்கப்புறம் அரசியலில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் அரசியலில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க இந்த டைம் நெருங்கிய நண்பர்களை நம்பவே நம்பக்கூடாது. அதனால் எவரிடமும் மனத்திருந்து எதையும் பேசி வைத்திராதீங்க. பேசி வைத்துட்டு பின்னாடி மாற்றிக்கொள்ளாதீங்க. மற்றபடி தொண்டர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பதால் உற்சாகமானது உங்களுக்கு அடைய முடியும். உங்களுடைய செயல்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நேர்த்தியாக செய்யணும். அதாவது ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை வந்து எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோளோடு செய்யணும். அப்படி நீங்கள் நேர்த்தியாக செய்தீங்கன்னா அதனால் பணவரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு அவேர்னஸ்ஸு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராமநவமியுடைய ஆட்டத்தினால வேலை பளு அதிகரிக்க தொடங்கும். அதே சமயம் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் தடை ஏற்படாது. சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்ளலாம். அதனால் அவங்கக்கிட்ட மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. அவங்க பொறாமை கொள்கிற மாதிரி கண்ணடி இருக்குது, பார்த்துக்குங்க.
எடுத்த காரியங்களில் சில சந்தர்ப்பங்களில் காலதாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்கிறதுனால பொறுமையாக செயல்படணும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு எதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.